வணக்கம், ஸ்ரீ நம. நாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது முதல்ல நமஸ்காரம் பண்ணுவோம், வணக்கம் சொல்லுவோம், ஸ்ரீ நம சொல்லுவோம், நமசிவாயம் சொல்லுவோம், திருச்சிற்றம்பலம் சொல்லுவோம், தில்லையம்பலம் சொல்லுவோம், ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவோம், ராமராம் சொல்லுவோம். எந்த நமக்கு எந்த மந்திரம் பிடிச்சிருக்கோ அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம அவங்களுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த நமஸ்காரம் பண்ணும் பொழுதே அவர்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கும். எப்படி நம்ம ஹாய் ஹலோ அப்படிங்கிறத விட இந்த மந்திரங்களை சொல்லி அவர்களுக்கு நம்ம கை கொடுக்குறோம், இல்லை நமஸ்காரம் சொல்லும் பொழுது ஒரு பாசிட்டிவான வேவ்ஸ் அப்படியே சுழற்சியின் அடிப்படையில், ஒரு வட்டத்தின் அடிப்படையில், ஒரு ஆறாவின் அடிப்படையில் அவர்களுக்கு அந்த கதிர்வீச்சின் மூலமாக அந்த அதிர்வலைகள் அவங்களுக்கு பாஸ் ஆகுது. பசுவையும் கண்ணுக்குட்டியையும் நாம் வலது பக்கம் மூன்று முறை, இடது பக்கம் மூன்று முறை நம்ம சுற்றி வந்து சுவாமியை கும்பிட்றோம். லக்ஷ்மி அம்சம் பொருந்திய அந்த காமதேனு பசு கோமாதாவை நாம் தாயும் மகளும் சேர்ந்து நம்ம கும்பிடுறோம். பசுவுக்கு தேவையான காய்கறிகள், பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, பழங்கள், அகத்திக்கீரை, இந்த மாதிரி எது நம்ம கொடுக்குறோமோ வச்சு நம்ம பூஜை பண்ணி சுவாமி கும்பிட்டு நைவேத்தியமாக படைக்கிறோம் இல்லைங்களா? அதனுடைய கோத்தோலி லக்னம்னு சொல்லுவோம். அந்த பசுமாட்டுடைய இந்த மாலை வேளையில் அது நடக்கும் பொழுது அதனுடைய தூசிகள் படக்கூடிய அந்த ஒரு நேரம், அந்த மண்ணை எடுத்து நம்ம நெத்தியில் இட்டுட்டோம்னா, நான் வச்சுருக்கேன், நெத்தியில் வச்சுக்கிட்டோம்னாலே நம்மளுடைய பாவங்கள் தொலையும், கர்ம வினைகள் விலகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்ப்பு சக்தி, ஆரோக்கியம், கர்ம வினை விலகிறது, இது எல்லாமே பசுமாட்டை சுற்றி வந்தால் கிடைக்கக்கூடிய அளப்பரிய பலன். பசுவுக்கு ஆரத்தி எடுக்கும் பொழுது அது அதை விட சக்தி. நாம ஒரு விஷயம் பண்றோம், ஒரு நல்ல காரியம் பண்றோம் அப்படின்னா முதல்ல ஆதி விநாயகர் பெருமான எந்த விக்னங்களும் இல்லாம இருக்கணும், எந்த தடைகள் இருந்தாலும் அதை நீக்கி கொடுத்து காரியத்துல வெற்றி கொடு அப்படின்னு விநாயகர் பெருமான காரியத்தடை நீக்கிற மந்திரத்தை சொல்லிட்டு கணபதி விநாயகரை மகா கணபதி, ஸ்ரீ மகா கணபதியா அவரை நம்ம கும்பிட்டு வரோம். இந்த நமஸ்காரம் பண்ணும் பொழுது நாம தோப்பு கரணம் போடுறோம், மூணு தடவை குட்டிக்கிறோம், கன்னத்தில் போட்டுக்கிறோம். இது எல்லாமே நாம் செய்யக்கூடிய ஒரு மரியாதை. இந்த குட்டும் பொழுது இதனுடைய அதிர்வலைகளானது நமக்கு தலைவலி இருந்தால் சரியாயிடும். டிப்ரெஷன், மன அழுத்தம், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, ஒரே டென்ஷனாக இருக்கிறது, இந்த மாதிரி இருந்தாலும் இந்த குட்டு வைக்கும் பொழுது நரம்புகள் தூண்டப்பட்டு சரியான முறையில் ரத்த ஓட்டம் சென்று நல்ல முறையில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ். நீங்கள் தினமும் யோகா பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும், காலையில் எந்திரிச்ச உடனே எதுக்கு நாம் இந்த கையை தேய்க்கிறோம், எதில் கண்ணு உள்ளங்கை வைக்கிறோம், சின்முத்திரை வைக்கிறோம், கருட முத்திரை வைக்கிறோம், யோனி முத்திரை வைக்கிறோம், சங்கு முத்திரை, இந்த மாதிரி நிறைய முத்திரைகள் இருக்குது. நூற்றி எட்டு விதமான முத்திரைகள் நம்முடைய அண்ணாமலையாருடைய ஆனந்த தாண்டவத்திலேயே நம்ம பார்த்துருப்போம் நிறைய முத்திரைகளை. ஸ்ரீசக்கர முத்திரை வைக்கும் பொழுதே நமக்கு தேவையான பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உங்கள் ஜாதக பிரகாரம் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய கிரகத்துடைய கதிர்வீச்சு ஒரே ஒரு முத்திரையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த முத்திரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், கண்டிப்பாக அதில் இருக்குது. சில சூக்ஷ்மங்கள், கடல் போன்ற ஒரு விஷயம் உங்கள் ஜாதகத்தில் கொட்டி கிடக்குங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் நம்ம ஸ்ரீ மகாவைஷ்ணவி பிரசன்ன ஜோதிடம் தொடர்புக்கு வாங்க. அதில் என்ன இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வளமாக்கணும், நலமாக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே உங்களுக்கு ஒரு நமஸ்காரம். இந்த பரஸ்பரம் புரிதல், அன்பு மட்டும்தாங்க இந்த உலகத்தில் நிரந்தரம். நாம் கொண்டு போகும்போது எதுவுமே கொண்டு போக போகிறது கிடையாது. நாம் இந்த சிரிச்சு ஸ்மைல், உண்மையோட அன்போட பேசுகிறோம் இல்லைங்களா, ஆத்மார்த்தமாக பேசுகிறோம் இல்லையா, ஒரு புரிதலோட பேசுகிறோம் இல்லையா, இந்த புண்ணியம் தான் நாம் போகும்போது நாம் எடுத்துகிட்டு போக போகிறோம். செஞ்ச பாவத்தை தலைமுறைக்கு விட்டுட்டு போகிறீங்க, கொஞ்சம் புண்ணியத்தையும் விட்டுட்டு போகலாமே தலைமுறைக்கு. சேர்த்து வச்ச சொத்து மட்டும்தான் தாத்தா பாட்டியோட சொத்துன்னு நாம் நினைக்கிறோம். அவங்க செஞ்சு வச்ச பாவம் புண்ணியமும் சேர்ந்து தானே அனுபவிக்கிறோம். பேரனுக்கு மட்டும் சொந்தமல்ல சொத்து, பேத்திக்கும் சொத்துல பங்கு இருக்கு. அதே போல பாவ புண்ணியத்துல ஆண் என்ன பெண் என்ன, நல்லதை மட்டும் ஆண் அனுபவிக்கணும், கெட்டதெல்லாம் பெண்கள் அனுபவிக்கணுமா? ஆண்களும் சேர்ந்து அனுபவிக்கட்டும். பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை ஆண்களும் சேர்ந்து அனுபவிக்கட்டும் இல்லைங்களா? அதனால இறைவனுடைய திருவடியை அடைய உண்மையாக இருக்கலாம். உண்மையாக இருக்க இறைவனுடைய பாதத்தை